சரி பையா, உன் கையில என்னெல்லாம் இருக்கோ ஒழுங்கு மரியாதை என்கிட்ட கொடுத்துரு.
ஐயோ, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, என்னை விட்டுடு ப்ளீஸ்.
சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
ஆ, zombie zombie zombie. ஆ! ஐ ஜோம்பி ஆண்டி, நீங்களே என்ன காப்பாத்துனீங்களா? ரொம்ப thanks zombie aunty.
ஆ, பரவாயில்ல தம்பி.
ஆண்டி, நீங்க என் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறீங்களா?
ஆ, உன் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறேன். உனக்கு ஃப்ரீயா பர்கர் சாப்பிடணுமா சொல்லு.
என்னது ஃப்ரீ பர்கரா? Okay aunty.
ஆ, என் கூட வா, உனக்கு ஃப்ரீயா பர்கர் வாங்கி தரேன். இந்த பர்கர் காரரே, பர்கர் கொடுங்க.
ஐயோ சோம்பியா போனே.
ஏ தம்பி, ஃப்ரீயா பர்கர் கேட்டியே, இதோ பார், உனக்கு எவ்வளவு வேணுமோ போய் எடுத்து சாப்பிடு.
ஆ சரி ஆண்டி.
ஆ, சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஆண்டி, அந்த பர்கர் செம்ம டேஸ்டா இருந்தது. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ, போலாம் தம்பி.
ம்,
அங்க பாரு சங்கி, நம்ம கிரகத்துல இருந்து தப்பிச்சு போன ஜோம்பி அந்த தமிழ்நாட்டுல சுத்திட்டு இருக்கு. வா, உடனே தூக்கிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணு மங்கி, அது டாலிஷ் வீட்டுல போயிருக்கு. வெளியே வரட்டும், அதை நம்ம தூக்கிடலாம்.
உள்ள வாங்க ஆண்டி, நீங்க சோஃபால உட்காருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரேன்.
சரி டாலிஷ்.
ம், அம்மா இங்க வாங்கண்ணா, நான் என்னோட புது ஃப்ரெண்டு காமிக்கிறேன்.
அப்படியாப்பா, சரி வா.
ம்,
டாலிஸ், இது ஜோம்பி டாலிஸ், இதுவா உன் ஃப்ரெண்டு?
ஆமாமா, இதுதான் என்னோட new friend zombie. Zombie aunty, இதுதான் எங்க அம்மா. எங்க அம்மா எனக்கு பாக்கெட் மணியே தர மாட்டேன்றாங்க.
ஐயோ, போட்டு கொடுத்துட்டானே.
ஆ டாலிஷ், உங்க அம்மா உனக்கு காசே தர்றது இல்லையா? ஆ.
என்னப்பா அப்படி சொல்ற? இந்தாப்பா, ஒரு மாசத்துக்கு தேவையான பாக்கெட் மணி எடுத்து நீ செலவு பண்ணிக்கோ.
அட, இது என்ன அதிசயமா இருக்கு. ஜோம்பி ஆண்டி வாங்க, நம்ம வெளிய போய் செலவு பண்ணலாம், நம்ம கிட்ட நிறைய காசு இருக்கு.
ஆ, வா டாலிஷ், போலாம்.
ம், ஜோம்பி ஆண்டி, அம்மா நம்மளுக்கு நிறைய காசு கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம ஜாலியா செலவு பண்ணலாம்.
ஆ, ஆ, ஆ.
ம்.
சங்கி, அது டாலிஷ் வீட்டுல இருந்து வெளியே வந்துருச்சு. வா, உடனே நம்ம அதை கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ, டாலிஷ், டாலிஷ், என்னை காப்பாத்து, காப்பாத்து.
ஐயோ ஜோம்பி ஆண்டி, உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ, அந்த ஏலியன் ஜோம்பி ஆண்டி ஏதோ தூக்கிட்டு போயிடுச்சே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏ டாலிஸ், அந்த ஜோம்பி கூட சேர்ந்து நான் என்ன என்ன ஆட்டம் காட்டின உன்ன?
ஐயோ அம்மா, அப்படின்னா ஒண்ணும் இல்லம்மா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
சரிதான், நான் உன்னை தப்பா புரிஞ்சுட்டேனா? இப்ப நான் உனக்கு புரிய வைக்கிறேன் இரு.
ஐயோ.